வணக்கம். Sri Sivasneha charitable trust vice chairman Janulatha Arumugam பேசுகிறேன். எங்களோட இந்த ஸ்ரீ சிவஸ்னேகா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் 2016லேயே ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் பொண்ணு 2015 தவறிட்டாங்க. அவங்க பேர் தான் ஸ்னேகா. அவங்க பேரில் ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ட்ரஸ்ட்டு நாங்கள் ஆரம்பித்து நடத்திக்கிட்டு வரோம். 2016லேயே ஆரம்பித்து அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ப்ராப்பராக பத்திரப்பதிவு பண்ணி பண்ணினது 2018 தான் பண்ணணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 2019 எங்களுடைய முதல் அன்னதானம் ஆரம்பம். இன்னைக்கு வரைக்குமே நாங்கள் வந்து மாதம் மாதம் வந்து ஒவ்வொரு இடத்துல போட்டுட்ருக்கோம். ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஹோமுக்கும் முதியோர்கள் இல்லம், குழந்தைகள் இல்லம், அப்புறம் ஹெச்ஐவினால் பாதித்த பிள்ளைகளுடைய இல்லம், கண் பார்வையற்றோர் பள்ளி, இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் போட்டுட்டு வந்தோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் போய் இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து பழைய பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு, அந்த மாதிரி ரொம்ப சிரமப்படுற ஏரியாவாக பார்த்து தேர்ந்தெடுத்து நாங்கள் போட்டுட்டு வரோம். இடையில கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் போட்டுக்கிட்டு இருந்தோம். கொஞ்சம் ஃபண்டு வந்து எங்களுக்கு எனது முகநூல் அன்பர்கள் வந்து எல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த கிடைத்த அமௌண்ட்டின் மூலியமாக வார வாரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ திரும்பியும் கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால பழைய மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை ஒரு அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது, இந்த 2024 இந்த வருஷம் கேப்டன் அண்ணா அவர்கள் போன மாதம் தவறிட்டாங்க. அதனால் அவர் வந்து ஒரு வானம் மாதிரி பழைய நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணியிருக்காரு. நாமெல்லாம் வந்து இப்போ தான் ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கோம். அவருக்காக இந்த மாதத்துல இருந்து அன்னதானம் பண்ணும் பொழுது எல்லாத்துக்கும் ஒரு முட்டை கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ஃபண்டு நிறைய வரும் பொழுது நான்வெஜ்ஜும் செஞ்சு கொடுக்கலான்ற ஒரு எண்ணம் இப்போ நாங்கள் பேசி முடிவு பண்ணியிருக்கோம். இது எல்லாம் கேப்டன் அண்ணா அவர்களும் எனது மகள் ஸ்னேகாவும் கூட இருந்து எங்களுக்கு துணை புரியணும். விரைவில் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். நிறைய நன்கொடைகள் கிடைக்கணும். கிடைச்சதுன்னா நாங்கள் நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் 75% அன்னதானம் எங்கள் ட்ரஸ்ட்டில், 25% பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைகளுக்கு நோட்டு புக்கு வாங்கி கொடுக்கறது, யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கறது, பள்ளிக்கு படிக்கிற அந்த வருட ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். நன்கொடைகள் பற்றாக்குறையினால தான் மாதத்துக்கு ஒன்று பண்ணிகிட்ருக்குறோம். அது இதுக்கு மேலே வந்து மேம்பாடு ஆச்சுன்னா நல்லபடியாக முன்னேற்றம் வரும். வந்ததுன்னா கண்டிப்பாக அண்ணனுக்காக இந்த மாதத்துலேருந்து நாங்கள் சொன்ன மாதிரி அன்னதானத்தோட முட்டை, அதுவும் இல்லாமல் பெரிய லெவல் வந்து எங்களுக்கு வந்தது அப்படின்னா நாங்கள் நான்வெஜ்ஜும் போடுவோம்.